மரியாதை அல்லது கண்டனத்திற்கு எதை தேர்வு செய்ய வேண்டும்? தன் சீடரின் வலியைத் தாங்கிக் கொள்ள முடியாதவனும். தன்னை விமர்சிப்பவர்களின் வார்த்தைகளை ஜீரணிக்க முடியாதவனும். அவனது வாழ்க்கையின் தன்னலமற்ற செயல் காலியாகவே இருக்கும். அதாவது தன்னலமற்ற பாதையில் முன்னேற முடியாமல் போகிறான் என்று சந்த் ஏக்நாத்தின் போதனைகள் கூறுகின்றன. இங்கே தன்னலமற்ற பாதை என்பது பூமிக்குரிய இலக்கை நோக்கி. அதாவது வாழ்க்கையின் உண்மையான இலக்கை நோக்கிச் செல்லும் பாதையை குறிக்கிறது. சீடனின் துன்பம் என்று ஏக்நாத் சொன்னது இதைச் செய்பவர்களின் துன்பத்தை குறிக்கிறது. உங்களுக்கு நெருக்கமானவர்களின் துன்பத்தைக் கண்டு நீங்கள் அடிக்கடி சோகமாக உணருவது போல இது இயற்கையானது. ஆனால் ஏக்நாத் மகாராஜ் இந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள உங்களுக்கு போதுமான புரிதல் இருக்க வேண்டும். நீங்கள் அதை உயர்ந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் மட்டுமே அதை தாங்க முடியும் என்பதே உண்மை. ஒவ்வொரு மனிதனும் பூமியில் வாழவும் அதிலிருந்து விலகவும் தனது சொந்த விருப்பத்தை எடுக்கிறான். அவர்களின் விருப்பத்தை மதிக்கிறீர்களா அல்லது கண்டிக்கிறீர்களா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் கண்டித்தால் நீங்கள் நிச்சயமாக சோகமாக இருப்பீர்கள். நீங்கள் மதிக்கிறீர்கள் என்றால் வாழ சிறந்த வழிகள் உள்ளன என்பதை புரிந்துகொள்வதற்கு நீங்கள் பங்களிப்பீர்கள். சோகமாக இருப்பது மட்டுமே வழி அல்ல, வேறு பல வழிகள் உள்ளன. எனவே மக்களின் இந்த தேர்வை நீங்கள் மதிக்க வேண்டும். எப்படியிருந்தாலும் ஒரு குரு ஒரு சீடனின் துன்பத்தால் வருத்தப்பட்டால். அவருக்கு எப்படி உதவ முடியும்? ஏனென்றால் சோகமாக இருப்பதன் மூலம் அவர் அந்த சீடனின் தேர்வை கண்டிக்கிறார். மறுபுறம் ஒரு சாதாரண மனிதனுக்கு சீடர்கள் இல்லை. எனவே அவர்கள் தங்கள் நெருங்கியவர்களைப் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் எதையாவது வருத்தப்பட்டு. சில அனுதாப வார்த்தைகளை விரும்பினால். உங்கள் துக்கத்தால் நான் வருத்தப்படுகிறேன் என்று சொல்வதில் எந்தத் தவறும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உங்களுக்குள் சிந்திக்க வேண்டும். அவர்களின் துக்கத்தால் நீங்கள் உண்மையிலேயே வருத்தப்பட்டால். எந்த நம்பிக்கை உங்களை அவ்வாறு செய்யத் தூண்டுகிறது? உங்களுக்கு இவ்வளவு துக்கத்தை ஏற்படுத்துவது என்று நீங்கள் எதை நம்பியிருக்கிறீர்கள்? மேலும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால். ஒருவரின் துக்கத்தில் நீங்கள் சோகப்படுவது அவர்களுக்கு உதவுகிறதா அல்லது அவர்களின் துன்பத்தை அதிகரிக்கிறதா என்பதை கருத்தில் கொள்வது. மக்கள் இதை புரிந்துகொண்டவுடன் அவர்கள் தங்கள் துன்பத்தில் சோகமாக இருப்பதற்குப் பதிலாக மற்றவர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள்.
நீங்கள் சேவை செய்யும் போதெல்லாம் அதை மகிழ்ச்சியுடன் செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக மக்களுக்கு சேவை செய்கிறீர்களோ, அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நான் கோடிக்கணக்கான மக்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன் என்று நீங்கள் முடிவு செய்திருந்தால், உங்கள் மகிழ்ச்சி எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சிந்தியுங்கள். எனவே அந்த நிலைக்கு நீங்கள் தயாராக இருக்கும்போதும், அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை உள்வாங்கும் திறன் இருக்கும்போதும் மட்டுமே அத்தகைய வேலையை மேற்கொள்ளுங்கள். இப்படித்தான் உங்கள் தகுதி படிப்படியாக அதிகரிக்கிறது. ஒரு பாதுகாப்பான சூழலில் தொடர்ந்து சேவை செய்வதன் மூலம், சில தவறான புரிதல்களால், அதுவும் எந்த இடையூறும் இல்லாமல் நீங்கள் விமர்சிக்கப்பட்டால், நீங்கள் தயாராக இருப்பதைக் காண்கிறீர்கள். பின்னர் அந்த விமர்சனத்தை நீங்கள் எவ்வாறு ஜீரணிக்கிறீர்கள் என்பது முக்கியம், கண்ணீர் மூலமாகவா அல்லது புரிதல் மூலமாகவா. அதனால்தான் சந்த் ஏக்நாத், நீங்களே முழு உலகமாக மாறினால், விமர்சனமும் பாராட்டும் உங்களுக்குள் கரைந்துவிடும் என்று கூறினார். ஓவியர் உதாரணம். விமர்சகர்கள் உங்கள் கூட்டாளிகள் என்றும், அவர்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் உங்களுக்குச் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தக் கருத்தை ஒரு உதாரணத்துடன் விளக்குவோம். இரண்டு ஓவியர்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவர் மற்றவரைப் பார்த்து பொறாமைப்பட்டார். அவரது ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்படவிருந்த போதெல்லாம், பொறாமை கொண்ட ஓவியர் அவரை அணுகி, உங்கள் ஓவியத்தில் இப்படி ஒரு குறைபாடு உள்ளது, இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்று கூறுவார். அவர் தனது ஓவியங்களை கவனமாகப் படித்து, குறைபாடுகளைக் கண்டறிந்து, பின்னர் அவரிடம் சென்று, வண்ணங்களை தேர்ந்தெடுப்பதில் நீங்கள் தவறு செய்துவிட்டீர்கள். நீங்கள் தவறான தூரிகையை தேர்ந்தெடுத்தீர்கள். நீங்கள் இப்படி ஒரு வண்ணத்தை அல்லது இப்படி ஒரு தூரிகையை பயன்படுத்தியிருந்தால், ஓவியம் மிகவும் சிறப்பாக வந்திருக்கும். என்று கூறுவார். இதையெல்லாம் கேட்டதும் மற்ற ஓவியர், சுட்டிக்காட்டியதற்கு நன்றி என்று கூறுவார். இது பல வருடங்களாகத் தொடர்ந்தது. விமர்சிக்கப்பட்ட ஓவியர் படிப்படியாக மிகவும் பிரபலமான ஓவியராக மாறினார். அதே நேரத்தில் பொறாமை கொண்ட ஓவியர் பிரபலமாகவோ அல்லது சிறந்த ஓவியராகவோ இல்லாமல் அப்படியே இருந்தார். பின்னர் ஒரு நாள் அவர் உணர்ந்தார், நான் எப்போதும் விமர்சித்த நபர் இன்று எங்கு சென்றடைந்தார், நான் எங்கே இருக்கிறேன்? இது அவருக்கு புரிய வைத்தது, அவரது ஓவியங்களை விமர்சிப்பதில் நான் கவனம் செலுத்தியதைப் போலவே, எனது சொந்த ஓவியங்களை மேம்படுத்துவதிலும் நான் அதிக கவனம் செலுத்தியிருந்தால், நானும் அவரைப் போலவே ஒரு வெற்றிகரமான ஓவியராக மாறியிருப்பேன்.
மற்றவர்களை விமர்சிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் தங்கள் கவனத்தையும் சக்தியையும் எங்கு செலுத்துவது என்று சிந்திக்க வேண்டும். மற்றவர்களிடம் குறைகளைக் கண்டறிவது அல்லது தங்கள் சொந்தக் குறைபாடுகளைக் கண்டறிவது. அதனால் அவற்றை சரிசெய்ய முடியும். சிலர் தங்கள் சொந்தக் குறைபாடுகளைக் கண்டறிந்து தாழ்வாகவும் மகிழ்ச்சியற்றவர்களாகவும் உணர்கிறார்கள். ஆனால் நீங்கள் அவ்வாறு செய்யக்கூடாது. உங்கள் சொந்தக் குறைபாடுகளைக் கண்டுபிடித்து. இந்த ஆண்டு அவற்றை எவ்வாறு சமாளிப்பது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். உண்மையில், நீங்கள் சரியான கேள்வியைக் கேட்கும்போது. இயற்கை நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பதிலளிக்கும். சில நேரங்களில் பதில் உங்களுக்குள் இருந்து வருகிறது. சில நேரங்களில் வேறு யாராவது அதை வெளிப்படுத்துகிறார்கள். சில நேரங்களில் அது ஒரு புத்தகத்தில் வெளிப்படுகிறது. சில நேரங்களில் அது ஒரு கனவில் உணரப்படுகிறது. சில சமயங்களில் அது கேட்பது, சேவை அல்லது பக்தி மூலம் வெளிப்படுகிறது. இன்று நாம் மேற்கொள்ளவிருக்கும் பயணத்தில் பதிலைக் கண்டுபிடிப்போம் என்ற எண்ணம் மட்டுமே இதற்கு தேவை. சில நேரங்களில் இந்த எண்ணம் மட்டும் உங்கள் கேள்விக்கு பதிலளிக்கும். என் மனம் மீண்டும் மீண்டும் இன்னொருவரில் சிக்கிக்கொள்ளும் இந்தப் பிரச்சினையை சமாளிக்க நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் எதற்காக பிரார்த்தனை செய்தாலும். இயற்கை தேவையான ஏற்பாடுகளைச் செய்கிறது. பின்னர் நீங்கள் விரும்பும் நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரத் தொடங்குகிறார்கள். நீங்கள் விரும்பும் அனைத்தும் நடக்கத் தொடங்குகின்றன. அடுத்த பதிவில் மிகச் சிறந்த கொடை தானம் கேட்கலாம்.